அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். அல்லாஹ் நேசித்தவர்களைத்தான் இந்த செய்தியை அல்லாஹ் கேட்குமாறு ஆக்குவான். அபுஷிர், அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசத்திலிருந்து நாம் விடுபடவில்லை. இன்னும் நெருங்குங்கள் அல்லாஹ்விடத்தில். இன்னும் அல்லாஹ்வுடைய நேசத்திற்காக போராடுங்கள். அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். அல்லாஹ் நேசிப்பவர்களை, இறுதியாக இந்த ஹதீஸை கூறி முடிக்கிறேன். அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் நோவினை செய்ய மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முன்னால் ஒரு பெண் குழந்தையை தொலைத்து அந்த குழந்தை கிடைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் போடுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒருபோதும் அந்த பெண் தான் பெற்றெடுத்த குழந்தையை நெருப்பில் வீச மாட்டாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி லா யுல்கி ஹபீபஹு ஃபின்னார். அல்லாஹ் ஒருபோதும் அவனை நேசிப்பவரை அல்லாஹ் நெருப்பில் வீச மாட்டான். அல்லாஹ் ஒருபோதும் அவரை நேசிப்பவரை நரகத்தில் அல்லாஹ் வீச மாட்டான். அல்லாஹ் நேசிப்பவரை ஒருபோதும் அல்லாஹ் நரகத்தில் வீச மாட்டான். அல்லாஹ் வீச மாட்டான். அல்லாஹு அல் வதூத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியாக அல்லாஹ் அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.